நம்ம அம்மா கடல் அம்மா, வான்முகந்த ஆதி நீயே ஆழி தாயே கடல் சூழ் உலகு காப்பதே அழகு என்று வான்முகந்த நீர் மலை பொழியவும் மலை பொழிந்த நீர் கடல் பரப்பும் என்று பட்டினப்பாலை பாடுகிறது. குறிஞ்சியும் மலை மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி, காடும் காடு சார்ந்த இடமும் முல்லை, வயலும் வயல் சார்ந்த இடமும் மருதம், கடலும் கடல் சார்ந்த இடமும் நெய்தல். இதிலே இந்த நெய்தல் நிலம் மனிதகுல வரலாற்றில் நான்காவது தாய்மடி என்பதை என் அன்பு பிள்ளைகள் அறிந்து கொள்ள வேண்டும். பரந்து விரிந்த கடல் பரப்பில் வாழ்ந்ததாலேயே நாம் பரதவர்கள் என்று அழைக்கப்பட்டோம். மீன் பிடிப்பதாலேயே காரண பெயரால் நாம் மீனவர்கள் என்று அழைக்கப்பட்டோம். நம் குடிப்பெயர் பரதவர்கள் தான். இந்த நான்கு நிலங்களில் இருந்துதான் இந்த மானுட குலம் உயிர்த்து தழைத்து இன்னைக்கு வளர்ந்து இருக்கிறது. நான்காவது தாய் நிலம் தாய்மடி நம்முடைய கடலும் கடல் சார்ந்த பரப்பும். ஐந்தாவது நிலம் பாலை, அது இயற்கை நிலம் அல்ல, செயற்கை நிலம். முல்லையும் குறிஞ்சியின் முறைமையில் திரியின் நிலம் நடுக்குற்று நல்லியல்பு இழந்து பாலையினம் படிமம் கொள்ளும் என்று நம்முடைய பாட்டனார் இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்திலே பாடி தந்திருக்கிறார். இப்போது கடல் உலகின் முதல் அதிசயம், சப்தமிடும் ரகசியம், கால வெள்ளம் தேங்கி நிற்கும் நீள பள்ளம், வாசிக்க கிடைக்காத வரலாற்றை எல்லாம் தின்று சிரித்து நின்று சிரிக்கும் நிஜம் என்கிறார் நம்முடைய கவி பேரரசு வைரமுத்து அவர்கள் தண்ணீர் தேசத்திலே.